வடக்கம் முதன் முதலாய் அம்மாவுக்கு ஆயிரம் தான் கவி சொன்னேன் அழகழகா போய் சொன்னேன் பெத்தவளே ஒம்பெருமை ஒத்தவரி சொல்லலையே காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எடுத்து ஊரெல்லாம் மகன் பேச்சு ஓங்கீர்த்தி எழுதலையே எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ எழுதவோ படிக்கவோ இயலாத தாய்பத்தி எழுது என்ன லாபம்னு எழுதாம போனேனோ பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே வைரமுத்து பிறப்பான்னு வயத்தில் நீ சுமந்ததில்ல வைரமுத்து பிறப்பான்னு வயத்தில் நீ சுமந்ததில்ல வயத்தில் நீ சுமந்த ஒன்னு வைரமுத்து ஆயிருச்சு கண்ணுகாது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னன்னு நினைச்சிருப்ப கண்ணுகாத மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னன்னு நினைச்சிருப்ப கத்தி எடுப்பவனோ களவான பிறந்தவனோ தரணியாள வந்திருக்கும் தாசில்தாரி வந்தானோ இந்த விவரங்க ஏதொன்னும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த ஒன்ன நினைச்சா அழுக வரும் கதகதன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே கதகதன்னு கழி கழிக்குள்ள களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே தொண்டையில அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா கொத்தமல்லி வறுத்து வச்சு குறுமுளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிழகும் சேர்த்து வச்சு நீர்தடிச்சு கும்மி அரைச்சு நீ கொழகுழன்னு வழுக்கையில அம்மி மணக்கும் அடுத்த திருமண மனக்கும் தித்திக்க சமைச்சாலும் நெய்வடியும் கருவாடு கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும் வறுமையில நாமப்பட்ட வலி தாங்க மாட்டாம பேனாய் பிரபஞ்சம் பிச்சரிஞ்ச பாசமுள்ள வேளையிலே காசு பணம் கூடலையே காசு வந்த வேளையிலே பாசம் வந்து சேரலையே கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிக்கையில பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்து போன பின்னே அஞ்சாறு வருஷம் உன் ஆசமுகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே பெத்த மனம் கல்லாச்சே படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தே வைகையில ஊர் முழுக வைகையில ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தெழுக கைப்படியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளை எனக்கு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு உனக்கு ஆனதுன்னா எனக்கு வேற தாய்